பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமது நாயகனும் இபிஎஸ் என்ன இருந்து மனுஷனானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
வளர்ச்சியை கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்ம மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்த நாயகனும் இபிஎஸ் என்ன இருந்து மனுஷதானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்.
எடப்பாடியார் வருகிறார். நீங்கள் அருகில் கேட்க வேண்டும். அமைதியாக வந்துட்டாரு, பேச போறாரு. கொடியா இருக்கு, அதிமுக கொடியா இறக்குங்க, கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க.
கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குப்பா, கொடியை இறக்குங்க. போர்டெல்லாம் இறக்கு, போர்டெல்லாம் விடு, கொடியை இறக்குப்பா, கொடியை இறக்குங்க. ஓரத்துல வாங்க, இந்த கொடி வச்சிருக்கவங்கள ஓரத்துல வாங்க, கொடி வச்சிருக்கவங்கள வாங்க. ஏங்க பார்வர்ட் பிளாக் பாண்டி கொஞ்சம் கொடி அங்கிட்டு கொண்டு போப்பா, கொடி அங்கிட்டு கொண்டு போ. ஏய் கொடியை இறக்குற அண்ணா திமுக யார் கொடியை, அந்த கொடியை இறக்க சொல்லுப்பா. கொடியை இறக்குடா, ஏய் கொடியை இறக்க, ஓரத்துக்கு போ, ஓரத்துக்கு போங்க. அந்த அங்க கொடியை வச்சிருக்கோம் யாரு? ஏ தவசி அவனை இறக்க சொல்லி கொடியை இறக்கியா அங்கிட்டு கொண்டு போக சொல்லு, அங்கிட்டு கொண்டு போக சொல்லு, கொண்டிய கொண்டு போக சொல்லுப்பா. இப்பதான் வந்துட்டுங்க. இப்பொழுது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உங்களை சந்தித்து பத்தாண்டுகள் சாதனையும் நாலரை ஆண்டுகள் திமுக ஆட்சியுடைய வேதனையும் உங்களிடத்திலே எடுத்து சொல்லுவார். ஏன் எல்லாரும் அமைதியாக அமைதியாக கேட்கணும். கொடி வச்சிருப்பேன், கொடியை கொண்டு போ, கொடியை கொண்டு போய் கீழே இறக்குறேன். இப்பொழுது நம்முடைய தமிழகத்துடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைகிற புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியுடைய முதல்வர் நம்முடைய ஏழை பங்காளன், நம்மில் ஒருவர், நமக்கானவர் புரட்சி தமிழ் எடப்பாடியார் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி பழங்காநத்தம் பகுதி குலுங்குகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம், மக்களுடைய ஆரவாரம் எழுச்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றுவார் என்று அந்த அளவுக்கு மகிழ்ச்சி, மக்களுடைய எழுச்சி. இன்றைக்கு மதுரை மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக எக்கு கோட்டை, தொடர் வெற்றி இந்த தொகுதி. இந்த சிறப்பான எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் திரு செல்லூர் கே ராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அம்மா பேரவை செயலாளர் அருமை சகோதரர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ராஜன் செல்லப்பா அவர்களே, கழக மகளிரணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர் அக்கா திருமதி ப வளர்மதி அவர்களே, ஐடி விங்கினுடைய மாநில செயலாளர் அறிவிச்சர் திரு ராஜ் சத்தியன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சார் பெரிய உள்ளான் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் திரு கே சி ஆணிமுத்து அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றுகின்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் திரு எம் எஸ் பாண்டியன் அவர்களே, திரு கு திரவியம் அவர்களே, திரு சோலை எம் ராஜா அவர்களே, திரு எம் தமிழ்ச்செல்வன் அவர்களே, திரு பரவை சி ராஜா அவர்களே, டாக்டர் திரு என் அஜய்குமார் அவர்களே, திரு பி கருப்பசாமி அவர்களே, திரு எம் முத்துவேல் அவர்களே, திரு எஸ் எம் டி ரவி அவர்களே, திரு தங்கபாண்டி அவர்களே, திரு கே ஆர் சித்தன் அவர்களே, பி ஆர் சி மகாலிங்கம் அவர்களே மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் திரு சி எம் மாரி சக்கரவர்த்தி அவர்களே, மாநில செயலாளர் திரு கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்களே மற்றும் பொதுச் செயலாளர் திரு டி எம் பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு ராஜரத்தினம் அவர்களே, முன்னாள் தலைவர் திரு ரவிபாலா அவர்களே, தமாக மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு கே எஸ் கே ராஜேந்திரன் அவர்களே மற்றும் தமாக சேர்ந்த திரு டி ராஜாங்கம் அவர்களே, திரு கே கே நடராஜன் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் முன்னாள் எம்எல்ஏ திரு பி வி கதிரன் அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாவட்ட செயலாளர் திரு சிவபாண்டியன் அவர்களே, பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தலைவர் திரு திருமாறன்ஜி அவர்களே மற்றும் தமாக மாநில நிர்வாகி காந்தி அவர்களே, தமிழ்நாடு தேவர் பிரிவின் தலைவர் முத்தையா தேவர் அவர்களே, தமிழ்நாடு வீர தமிழர் முன்னேற்ற கழகத்துடைய திரு அன்பு அன்பு மணிகண்டன் தமிழ் சூரியன் அவர்களே மற்ற நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் நண்பர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மதுரை மாவட்டம், அது மாநகர் மாவட்டம், அதிமுக கோட்டை. இதை சூழ்ச்சி செய்து கடந்த தேர்தலில் ஒரு சில தொகுதியில திமுக வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மதுரை மாவட்டம் அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறும் நம்முடைய கூட்டணி. இன்றைய தினம் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியின் மூலமாக அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே வெற்றி பெற்றுள்ளோம் என்று பகல் கனவு காண்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஐம்பத்தி ஒரு மாத ஆட்சி காலத்தில் மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். அதையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலித்து மிகப்பெரிய படுதோல்வி அடைவீர்கள்.
அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அவ்வப்போது தீர்த்து வைத்து மக்களுடைய பேராதரவை பெற்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை முன்னின்று நிறுத்தி அவர்களுக்கு தீர்வு காண்கின்ற அரசாக அண்ணா திமுக அரசாங்கம் இருந்தது. அண்ணா திமுக கட்சி இருந்தது. அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலிமையான கூட்டணியாக அமையும், வெற்றி கூட்டணியாக இருக்கும். இன்றைய தினம் தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு தொலைக்காட்சியை பார்த்தாலும் சரி, பத்திரிகை திறந்தாலும் இதுதான் செய்தி. இன்றைக்கு தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலும் தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலை அப்படின்னு நிலவரம் தான் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கொலை நிலவரம் என்ன அதுதான் வெளியில வருது. இன்றைக்கு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. நான் காலையிலே ஒருவரை சந்தித்தேன். அவர் குறிப்பிடுகின்றார், கிராமத்தில் இருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய கிராமம் நன்றாக இருந்தது, ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கே கஞ்சா புழக்கம் அதிகமாகிவிட்டது. கஞ்சா விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனால் அங்க இருக்கின்ற இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி அதை பயன்படுத்தி இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கு என்று மன வருத்தத்தோடு குறிப்பிட்டார். நீங்கள் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இதற்கு ஒரு முடிவு கட்டுங்கள் என்று என்னிடத்திலே தெரிவித்தார். ஆக இந்த போதைப் பொருளால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு போதைக்கு அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து மீட்டு எடுக்க முடியாத அவர்களை நம்முடைய செல்வங்கள், நம்முடைய குழந்தைகள், அதற்காகத்தான் நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி நம்முடைய குழந்தைகள் நம் கண் முன்பே அழிகின்ற காட்சி இந்த ஆட்சியிலே தான் பார்க்க முடிகிறது.
இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டுகளில் இந்த போதைப் பொருள் விற்பனை தமிழகத்திலே கொடிகட்டு பிறந்தது. அப்பொழுதே நான் தெரிவித்தேன், இந்த அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம். சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையிலே, எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையிலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். இந்த போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்திலே அதிகரித்து விட்டது, இதை தடுத்து நிறுத்துங்கள், இரும்பு கரம் கொண்டு அடக்குங்கள், இல்லாவிட்டால் தமிழகம் சீரழிந்து விடும் என்று எச்சரிக்கை வைத்தேன். ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம், பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம். ஆனால் இந்த அரசாங்கம் அதை அலட்சியப்படுத்தி விட்டது. இன்றைய தினம் இன்றைக்கு அது விசுரூபம் எடுத்து விட்டது. இன்றைக்கு இதனால் நாடு சீரழியக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது. இந்த போதைக்கு அடிமையாகி இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட குற்ற செயல் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் முதலமைச்சர் இன்றைக்கு தொலைக்காட்சியின் வாயிலாக குறிப்பிடுகின்றார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்ப சொல்றார்? நாங்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுதே, தொலைக்காட்சியில் பேசுகின்ற பொழுதே, அதே போல பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் அறிக்கை வெளியிட்ட போது இந்த அரசு விழித்துக் கொண்டு வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்ய தவறிவிட்டது. அதனால் தமிழகம் இன்றைக்கு மிக மிக ஒரு மோசமான நிலையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த அரசாங்கம் ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுவே ஒரு உதாரணம். ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு இப்படிப்பட்ட துன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திமுக ஆட்சியில எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்லை. துறை துறை வாரியாக ஊழல் கொடிகட்டு பறக்கின்றது. இந்த மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி அதுக்கு ஒரு உதாரணம். இங்க இருக்கின்ற மக்கள், மாநகராட்சியில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய சொத்து வரி, அதாவது வீட்டு வரி செலுத்துகின்றீர்கள், கடை வரி செலுத்துகின்றீர்கள், குடிநீருக்கு அந்த கட்டணம் செலுத்துகின்றீர்கள், போதாததுக்கு குப்பைக்கும் வரி செலுத்துகின்றீர்கள். ஆக இந்த வரி எல்லாம் எங்கே போகிறது? தனியார் நபருக்கு போய் கொண்டிருக்கின்றது. தனியார் நபர் என்றால் யார்? திமுக கட்சி சேர்ந்த அந்த பொறுப்புல இருக்கின்ற மாநகராட்சி இருக்கிற பொறுப்புல இருக்கின்றவர்களுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர், மதுரை மேயர் திமுக கட்சி சேர்ந்தவர்.
இங்கே ஊழல் நடைபெற்றது, முறைகேடு நடைபெற்றதாக ஆளுங்கட்சி சேர்ந்த திமுகவை கண்டுபிடித்து கிட்டத்தட்ட அஞ்சு மண்டல தலைவர்கள் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஊழல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். சுமார் இருநூறு கோடி இந்த மாநகராட்சியிலே வரி வசூலில் மட்டும் நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இரண்டு குழு தலைவர்கள் அவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல். அதோடு சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றாங்க. அது மட்டுமல்லாம இன்றைக்கு மதுரை மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்திருக்கின்றாங்க. அவர் மீது முறையான வழக்கு பதிவு செய்யவில்லை. ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக வழக்கை போட்டு கைது செஞ்சு சிறையில அடைத்து மக்களுடைய வாயை மூடி இருக்காங்க. இதுதான் நடந்திருக்குது. கைது செய்யப்படுகின்றவர் மதுரை மேயராக இருக்க வேண்டும். ஊழல் புரிந்தது மாநகராட்சியிலே, அதற்கு பொறுப்பு மதுரை மேயரும் மதுரை ஆணையாளர்களும். ஆக அவர்களை விட்டுவிட்டு அவருடைய கணவரை கைது செய்வது எந்த விதத்திலே சரியாக இருக்கும்? ஆக இந்த அரசு ஊழல்வாதியை காப்பாற்றுவதற்காக இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஊழல் செய்வதற்கு காரணமாக இருக்கின்றவர் மேயர், அதில் இருக்கின்ற ஆணையாளர்கள், இவர்களை விட்டுவிட்டு இந்த அரசாங்கம் மக்களுடைய கொந்தளிப்பை அடக்க வேண்டும். அதற்காக ஒரு கைது நடவடிக்கை இன்றைய தினம் எடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும். அப்பொழுது இந்த மாநகராட்சியிலே என்னென்ன தவறுகள் இருக்கின்றன கண்டறியப்பட்டு மக்களுடைய வரிப்பணம் ஒரு ரூபா கூட வீணாகாமல் அனைத்தையும் கண்டுபிடித்து சட்ட நீதியாக அதிமுக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த வரி எதற்காக போடுகின்றார்கள்? இந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் அதை நிறைவேற்றுவதற்கு தான் வீட்டு வரி, கடை வரி, குடிநீருக்காக கட்டணம், குப்பை வரி என்று வரி போட்டு மக்களிடத்தில் வசூல் செய்து அதன் மூலமாக இந்த மதுரை மாநகராட்சியில் இருக்கின்ற மக்களுக்கு முறையாக பல்வேறு திட்டங்கள் செய்வதற்கு தான் இந்த வரி வசூல். ஆனால் அதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மேயர் ஊழல் செய்து இன்றைக்கு இருநூறு கோடி ஊழல் செய்தாக பத்திரிகையிலே செய்திகள். அது மட்டுமல்ல, இந்த வரி வசூல் செய்யப்பட்ட பணத்தை இவர்கள் கொள்ளையடித்து விட்டார்கள். ஆனால் மதுரை இருக்கின்ற நிர்வாகத்திற்கு பணம் தேவை, அதுக்காக இருநூத்தி அறுபது கோடி இந்த மதுரை மாநகராட்சி கடன் வாங்குவதாக பத்திரிகையிலே செய்தி வந்துள்ளது. ஆக மக்கள் கட்டுகின்ற வரி பணம் முறையாக செயல்படுத்தவில்லை. அதற்கு மாறாக இந்த திட்டத்தை எல்லாம் மதுரை மாநகரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான அடிப்படைகளை செய்வதற்கு இருநூத்தி அறுபது கோடி கடன் வாங்க என்று சொன்னால் இந்த கடன் யார் கட்டுவது? இந்த கடனுக்கு மேலும் வரி போட்டு தான் அந்த கடனை அடைக்க முடியும். ஆக இந்த அரசாங்கம் மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. முறையாக செயல்படாத அரசாங்கம், ஊழல் அரசாங்கம் என்பதற்கு இதுவே சான்று. இந்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேயர், திராவிட முன்னேற்ற கழகமே விசாரிக்குது, திராவிட முன்னேற்ற கழகமே அவர் மீது வழக்கு போடுது, கைது செய்து. இப்படிப்பட்ட ஒரு தவறு எந்த ஆட்சியிலும் நடந்தது கிடையாது. இதுதான் ஊழல் அரசாங்கம் என்பதற்கு சான்று. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள். அதுபோல இந்த அரசாங்கம் செய்கின்ற தவறுக்கு இந்த மாநகராட்சியினுடைய நிர்வாகமே சான்று. இங்க மட்டும் இல்ல, கோயம்புத்தூர்லயும் மேயரை மாத்திட்டாங்க. அங்கேயும் கவுன்சிலர்கள், ஆளுங்கட்சி கவுன்சிலர் பங்கு பிரிக்கின்ற பிரச்சனை வந்து அங்கேயும் பிரச்சனை. காஞ்சிபுரத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்தாங்க. யார்? ஆளுங்கட்சி கவுன்சிலரே நம்பிக்கையில்லா தீர்மானம், ஆளுங்கட்சி சேர்ந்த மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். அதே போல திருநெல்வேலியில அங்க இருக்கிற மேயர், அங்க இருக்கின்ற கவுன்சிலர், திமுக கவுன்சிலரே அங்கே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தி அங்க திமுக வெற்றி பெறுது. ஆக எப்படி அனைத்திலுமே திமுக மேயர் தான் நிர்வாகம் பண்றாங்க. நான் சொன்ன இந்த மாநகராட்சியில அங்கு ஊழல் இருக்கிறது, அங்கே ஊழலில் கிடைக்கின்ற பணத்தை பங்கு பிரிப்பதிலே பிரச்சனை. அதனால இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த அரசு ஊழல் அரசு என்பதற்கு இந்த மாநகராட்சியில் நடைபெற்ற ஊழலே சாட்சி. இன்றைக்கு ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்தது. அப்பொழுது ஊழல் இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. ஆனா தம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். எந்த அரசாங்கமும் ஊழலுக்காக கலைக்கப்பட்டதில்லை. ஆனால் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து இருக்கின்றது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த ஊழல் அரசுக்கு முடிவை கட்டுகின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். அதோட இன்றைக்கு டாஸ்மாக் கேட்க வேண்டியதே கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தானே பத்து ரூபா அதிகமாக கொடுத்தானே வாங்குறாங்க. நீங்க போய் வாங்கல, பொதுவா சொல்றேன். நம்ம யாரும் போக மாட்டீங்க, நம்ம ஆட்கள் யாரும் போக மாட்டீங்கன்னு நம்புறேன். ஆக மதுக்கடைக்கு சென்றா அந்த மது பாட்டில் வாங்கினா பத்து ரூபா அதிகம் கொடுத்தா தான் அந்த மது பாட்டில் கிடைக்குது. தமிழகத்தில் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்குன்னு. இந்த ஆறாயிரம் மதுக்கடையில ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு பதினஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமா கொடுத்து வாங்கினா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மேலிடத்துக்கு போயிட்டு சொல்றாங்க. அப்படின்னால் மாதத்துக்கு நானூற்றி ஐம்பது கோடி இந்த மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. வருடத்திற்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி இன்றைக்கு மேலிடத்துக்கு சென்று கொண்டிருப்பதாக தகவல். இந்த நாலு வருடத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் ஊழல் மட்டும் இந்த அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் அரசாங்கம் தொடர வேண்டுமா சொல்லுங்க? இது வெட்ட வெளிச்சத்தில் இருக்குது, எல்லா வலைதளத்திலும் வந்திருக்குது, ஆக எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. இன்றைக்கு மதுபாட்டு மதுபான கடையில ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பத்து ரூபாய் அதிகமா வசூல் பண்றது எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாத ஒன்றுமே கிடையாது.